அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இன்னைக்கு நம்ம இசைமதி வலையொலியில் யாரை நேர்காணல் எடுக்கிறோம்னா, 2-3 நாளாக நம்ம பரபரப்பாக உலகத்தமிழர்கள் அனைவரும் வாயிலே உச்சரிக்கக்கூடிய சல்லியர்கள் திரைப்படம். அந்த சல்லியர்கள் திரைப்படம் திரையரங்கில் வர முடியாமல் போனது, அப்புறம் அதை ஓடிடி தளத்தில் பார்க்கணும் அப்படிங்கிற பெரு ஆர்வம் தமிழர்கள் மத்தியில் தூத்தி கொண்டது எல்லாருக்குமே தெரியும். அந்த திரைப்படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரமாக நான் நந்தினி அப்படிங்கிற கதாபாத்திரத்தை ஏற்று நடத்திய நம்முடன் இருந்த தங்கை சத்யாதேவி இப்போ நம்முடன் இருக்காங்க. அவங்களோட அந்த திரைப்படம் பற்றி ஒரு சில அனுபவங்களை பகிர்ந்துக்குவோம். வணக்கம் சகோதரி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நலமா இருக்கும். இந்த நம்ம சந்திக்கிற நேரம் நீங்கள் நடித்த திரைப்படம் திரையரங்கில் வரல அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இயல்பாக இருந்திருப்பீங்க. இப்போ முதல் முறையாக அந்த ஒரு திரையரங்கில் வருது.
ஆமா.
அப்படி ஒளிபரப்பு நேரமே நீங்களும் முதல் முறையாக அதை பார்க்க போறீங்க.
ஆமா.
இந்த உணர்வு உங்களுக்கு எப்படி இருக்குது?
ஃபர்ஸ்ட்டு திரையரங்குல நம்ம படம் ரிஜெக்ட் ஆனத நெனச்சு ரொம்ப வருத்தமா இருந்தது. ஏன் நம்ம தமிழ் மண் சார்ந்த கதைகள ஏன் ரிஜெக்ட் பண்றாங்க? என்ன காரணம்னு தெரியாம. அதுக்கப்புறம் ஓடிடில நல்ல வரவேற்பு இருக்கு. நெறைய பேரு ஆன்லைன் மூலியமாவும், நெறைய பொலிட்டீஷியன், டைரக்டர்ஸ், நெறைய சினி செலிபிரிட்டீஸ் வந்துட்டு நமக்கு நேராவே கால் பண்ணி விஷ் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னொன்னு தூத்துக்குடி மக்கள், நாம் தமிழர் உறவுகள் சேர்ந்து இத அரேஞ்ச் பண்ணது ரொம்ப பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா, இந்த கொண்டாட்டத்தை எதிர்பார்த்து தான் இந்த படங்கள் வந்ததே.
எடுக்கப்படும்.
ஆமா. அதனால ரொம்ப ஆர்வமா இருக்கேன் மக்களோட இது பார்த்து.
ரொம்ப மகிழ்ச்சி. இது முதல் திரைப்படம் இல்லையா? நீங்கள் நடித்த முதல் திரைப்படம்.
ஆமா, ஆமா, ஆமா.
தாமதமாக வெளியே வந்திருக்கு, அது வேற விஷயம்.
கண்டிப்பா.
முதல் திரைப்படமே இப்படி ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக, எல்லாருக்குமே என்னென்னா அவர் வாழ்க்கையில் ஒரு பயோபிக்கில் நடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பாக லட்சியமாக இருக்கும்.
ம். ஆமா.
முதல் படமே ஒரு வாழ்ந்து மறைந்த ஒரு மாவீரர்களை பற்றிய ஒரு படத்தில், அதுவும் மறைக்கப்பட்ட வரலாறாக நான் நினைக்கிறேன்.
ம்.
இன்னும் கூட நம்ம கவனத்தில் மறந்து போன ஒரு கதாபாத்திரத்தோட ஒரு வரலாறை எடுக்கிற இயக்குனர் கிட்ட எடுத்திருக்காங்க.
ம்.
அப்படி ஒரு படத்தில் உங்களை நடிக்கணும்னு கேட்கும்போது அந்த உணர்வு எப்படி இருந்தது?
முதல்ல சத்யாவா ஒரு தமிழ் பெண்ணா எனக்கு ரொம்ப ஓகே. நம்ம மூலியமா ஏதோ நம்ம வரலாற நம்ம சொல்ற இடத்துல இருக்கோம். நம்ம அதுல ஒரு பங்கா இருக்கோங்கிறது ரொம்ப பெருமையா இருந்துச்சு. ஆக்டரா என்னோட எப்படி சொல்றது? என்னோட திறமைக்கு ஒரு தீனியா இருந்தது இந்த படம். ஏன்னா நார்மலா வந்தோம் போனோம்னு இல்லாம ஒரு கமர்ஷியல் மூவிஸ்ல நம்ம எப்படி வந்தோம் போனோங்கிற மாரி இல்லாம, ஏற்கனவே நம்மளுக்காக உயிர் தியாகம் பண்ண ஒரு பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய போராளிகளோட கதையை எடுத்து நம்ம பண்றோம். இன்னொரு ஆளா நம்ம மாறியிருக்கோம் அப்படிங்கும்போது, அது என்னோட திறமைக்கு ஒரு தீனியா தான் எனக்கு இருந்தது.
இந்த படப்பிடிப்பு அது எப்படின்னா அந்த பங்கர்னு சொல்லலாம், அந்த குழிக்குள்ளெல்லாம் நடந்திருக்கு இல்லையா?
ஆமா. ம்.
இயல்பாக தமிழ்நாட்டில் வாழ்கிற மக்களுக்கு அதை பற்றிய பெரிய விழிப்புணர்வு இருக்காது.
ஆமா.
இப்போ நானே வந்து அந்த புத்தகங்களை படிச்சிருக்கேன். ஒரு சில காட்சிகள்ல அங்கே குடிக்கக்கூடிய காணொலிகள் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
அதுக்குள்ளே அந்த படப்பிடிப்பு அனுபவம், இப்போ நார்மலாக ஒரு நம்மளே இதை எடுக்கணும்னா இது இடம் எப்படி இருக்கா, சரியா இருக்கா, முகம் தெரியுமா, இப்படிலாம் நம்ம பார்க்குறோம்.
ம்.
இப்போ அந்த மாதிரியான ஒரு இடத்துக்குள்ள நம்ம நினைச்சதெல்லாம் கொண்டு வந்துட முடியுமா? அந்த படப்பிடிப்பு அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு நினைக்கிறீங்க?
எனக்கும் பதுங்கு குழி அப்படிங்கிறது, இப்ப பங்கர் அப்படிங்கிறது நான் இந்த படம் மூலியமா தான் எனக்கு தெரிய வந்தது. இந்த கதைய அண்ணன் சொல்லும்போது தான் எனக்கு இப்படி ஒண்ணு இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா நம்ம போர் சம்மந்தமா எல்லாருமே தெரியும். மத்த விஷயங்கள பத்தி நம்மளுக்கு தெரியும். இப்படி ஒண்ணு நடந்திருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதுல நாங்க பணியாற்றுறதுக்கு அந்த அந்த இடத்துல நாங்க நடிக்கிறதுக்கு எங்களுக்கு 15, 20 நாள் ஷூட்டிங்க்கு முன்னாடி ஒரு 20 நாள் கிட்ட ட்ரெய்னிங் போணுச்சு. பிசிக்கலா நாங்க எப்படி இருக்கணும், மென்டலி நாங்க எப்படி ப்ரிப்பேர் ஆயிக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா அந்த ட்ரெய்னிங்லாம் நடந்ததுனால தான் எங்களுக்கு அந்த அட்மாஸ்பியர்ல கொஞ்சம் ஈஸியா இயல்பா இருக்க முடிஞ்சது.
இல்ல.
ஏன்னா பங்கருக்குள்ள நாங்க உள்ள போயிட்டோம்னா, அந்த ஷூட்ட எடுத்துட்டு தான் வெளில வரணும். ஆக்ஸிஜன் இருக்காது. அடி ஃபுல்லா வேர்த்துரும். அடியில நாங்க பார்த்து நடக்க வேண்டியது இருக்கும். டக்குன்னு உழுவாத ஆளே இல்ல அந்த இடத்துல. அந்த மாரி ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்தது. அதே சமயத்துல எங்களுக்கு அந்த முன்னாடி பயிற்சி போனது இன்னும் கொஞ்சம் இயல்பா எங்களால பண்ண முடிஞ்சது.
அந்த கதாபாத்திரமா உங்கள ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம், இல்ல நீங்க 15 நாள் பயிற்சி எல்லாம் சொன்னீங்களா? ஆனா வந்து கதையெல்லாம் நரேட் பண்ணியிருப்பாங்க.
ம். ஆமா.
அதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் இந்த இந்த கதாபாத்திரம் நமக்கு எவ்வளோ சவாலா இருந்திருக்கும் அப்படிங்கிறத தாண்டி, சினிமா நடிகை ஆகணும்போது உங்களோட ஒரு கனவு இருந்திருக்குல்ல?
ம். ம்.
இயல்பான ஒரு சினிமான்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம்.
நம்ம 4 பாட்டு, 2 ஃபைட்ல கதாநாயகனோட நிக்கிறது.
ம். கண்டிப்பா. ம்.
ஸோ அது அந்த மாரி ஏற்கனவே கோழி பண்ணை செல்லத்துரை நடிச்சிருக்கீங்க.
கோழி பண்ணை செல்லதுரை. ஆமா.
அந்த மாரி எதிர்பார்த்து வந்த உங்களுக்கு முதல் படம் இப்படி ஒரு படம் வரும்போது, அந்த கதைய கேட்டுட்டு நம்ம நடிக்க போறோம்னு உறுதியானதுக்கு அப்புறம் உங்க மனநிலை எப்படி இருந்தது?
எனக்கு அப்போ இந்த படம் பண்ணும்போது எனக்கு ஒரு 20, 21 வயசு தான் இருக்கும். சினிமா பத்தியும், இப்ப ஆக்டிங் நம்ம என்ன பண்ண போறோங்கிறத பத்தியும் பெருசா எனக்கு ரொம்ப அண்ணன்ட்ட நான் கேட்டுக்கவும், தெரிஞ்சுக்கவும் இல்ல. ஏன்னா எனக்கு என்ன தேவை, நான் என்ன பண்ணணுங்கிறத விவரமா எனக்கு விளக்கிட்டாங்க அண்ணன். இத தாண்டி நான் இந்த படம் பண்ணும்போது ஒரு கடமையா நெனச்சுக்கிட்டேன். எனக்கு வந்துட்டு ஒரு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா நெனைக்காம எனக்கு ஒரு கடமை வந்திருக்கு அப்படிங்கிற மாரி எனக்கு தோணுச்சு. அது எனக்கு ஒரு பேரன்ப குடுத்துட்டு இருக்கு. எனக்கு அதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல.
நீங்க ஏற்கனவே ஒரு நேர்காணல் அண்ணன் களஞ்சியம் அவங்களோட குடுத்திருந்தீங்க இல்லையா? அத நீங்க பின்னாடி பார்த்தீங்களான்னு தெரியல.
ஆமா, ஆமா.
நான் வரும்போது பார்த்துட்டு வந்தேன்.
அப்படியா?
அதுல நெறைய பின்னூட்டங்கள்ல வந்து நம்ம நண்பர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நல்ல தமிழ் பேசுற கதாநாயகி இருக்காங்க அப்படின்னு.
ம். ம்.
ஒரு சில ஆங்கில சொல் நம்ம தவிர்க்க முடியாதுன்னு வச்சுக்கங்களேன்.
ஆமா, ஆமா.
அப்ப இது இது மாரி பேசுறது அதிசயம் அப்படி அதிசயம் அப்படி தமிழ்நாட்டுல தமிழ் பேசுறது ரொம்ப அதிசயம்னு வச்சுக்கங்களேன்.
<laughs> ஆமா.
அந்த மாரி இருக்குது. இந்த தமிழ் பேசுறது வந்து எப்படி தமிழ்நாட்டுல பிறந்ததுனால அப்படி இருக்குதா? இல்ல தமிழச்சியா உணர்றதுனால அப்படி இருக்குதா? என்ன என்ன?
அப்படியெல்லாம் இல்ல. நான் தஞ்சாவூர் பொண்ணு, தமிழ் பொண்ணு. இத தாண்டி அதுல பெருசா சொல்றதுக்கு இல்ல. நம் தமிழ் பொண்ணு தமிழ்ல பேசாம வேற எப்படி பேச முடியும்? அப்படிதான் இருக்கு.
இல்ல நீங்க பதில் கரெக்ட்டா சொல்றீங்க.
ம். ம்.
தமிழ்நாட்டுல தமிழ் பேசணுமாங்கிற நிலைமை இருக்கிறதுனால நான் அந்த கேள்விய கேட்க வேண்டியிருக்குது.
ஆமா, ஆமா, ஆமா.
அது இல்லாம நீங்க சொல்லும்போது நான் ஐடி ஃபீல்ட்ல வேலை பார்த்தேன்னு சொன்னீங்களா?
ஆமா. ம்.
அப்படி ஒரு துறை, அந்த துறையில வேலை செய்யும்போது தமிழ பேசுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருந்திருக்கும் இல்லையா?
ரொம்ப கம்மி. ஆமா.
அப்புறம் எப்படி இப்படி பேச்சு தமிழ இவ்வளவு தூரம் எளிமையா உங்களால இலகுவா எடுக்க முடிஞ்சது?
ஏன்னா என்னோட சுற்றுவட்டம் அப்படி இருந்தது. ஏன்னா என்ன சுத்தி இருக்கிறவங்க வந்துட்டு நான் ஐடி ஃபீல்டுல வொர்க் பண்ணும்போது தான் அந்த மாரி இருந்துச்சு. என்னோட படிப்புமே நான் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுத்திருந்தேன்.
ஓ!
அதனால அதனால தான் அது ஈஸியா பண்ண மத்தபடி எனக்கு அதுல பேசணும், அப்படியே தான் இது பண்ணணும் அப்படிலாம் இல்ல. எனக்கு இயல்பா என்ன சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே தமிழ்ல பேசுறாங்க. தேவையான இடத்துல மட்டும் ஆங்கிலம் பயன்படுத்துற மாரி இருந்தது. அவ்வளோதான்.
இது கிட்டத்தட்ட இந்த சல்லியர்கள் 2022ல படப்பிடிப்பு முடிஞ்சிருக்கு இல்லையா?
ம். ஆமா, ஆமா.
இப்போ 26ஓட தொடக்கம் வந்துட்டோம்.
ஆமா.
இந்த இந்த 4 ஆண்டு காலம் இந்த படம் எப்படின்னா, ஒரு படம் நடிக்கிறது இப்போ உங்களுக்கு தெரியும், நீங்கள் ரீல்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
ம்.
அது நம்மளோட ஒரு பிளாட்ஃபார்மாக, அது ஒரு வாய்ப்புக்காக அதை பண்ணுறோம்.
ஆமா.
அப்படி கிடைக்கும்போது ஒரு படம் கிடைக்கணும். கிடைச்சிருச்சு. அந்த படம் வெளிவர தாமதமாகிட்டே இருக்கு. திடீர்னு 2வது படம் நடிச்சு அந்த படம் வந்துருச்சு.
<chuckles>
இந்த முதல் படம் அதுவும் ஒரு முக்கியமான படமா, ஒரு வரலாற்று படமா இருக்கு.
ம்.
இந்த வரலங்கிற போது உங்களோட அந்த மனநிலை என்னவா இருந்தது?
முதல்ல என்ன காரணம்னு எனக்கு தெரியல. ரொம்ப ஏன்னா அப்ப அப்ப இருந்த சத்யாக்கு வந்துட்டு அதிகமா சினிமா அறிவுகள் அதிகமா இல்ல. அரசியல்னா என்னன்னு அவ்வளவா தெரியாது. இப்பயும் தெரியாது. தெரிஞ்சுக்கிட்டே இருக்கேன். அந்த கத்துக்கிற இடத்துல இருக்கேன். ஏன் என்ன என்ன பிரச்சனை? ஏன் இந்த இன்னும் படமா இன்னும் வரல இது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு இதானுச்சு. அப்புறம் வருத்தம் அப்படியே ஏக்கமா போணுச்சு. அதுக்கப்புறம் சரி இதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு என்ன வேலைன்னு பார்க்கலன்னா, காத்திருந்து காத்திருந்து நம்மளுக்கு நெக்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கோழி பண்ணை செல்லதுரை பண்ணது. ஆனா, அதுக்கப்புறமும் இந்த ஏக்கம் இருந்துட்டே இருந்தது. எப்படியாவது இந்த படம் வந்துராதா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு சமயத்துக்கு மேல என்ன சுத்தி இருக்கிறவங்க எனக்கு ஆறுதல் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்கள்ட்ட பதில் சொல்லி, பதில் சொல்லி என்னால மாள முடியல. அப்புறம் அவங்க ஆறுதல் சொல்லி கடைசியா இப்ப இந்த படம் வந்துருச்சு. அந்த காத்திருப்புக்கு ஒரு வொர்த் அப்படிங்கிற மாரி.
பலன் கிடைச்சிருச்சு.
ஆமா, கண்டிப்பா.
இந்த படம் கையில கிடைச்சிருச்சு அப்படின்னா நண்பர்கள்ட்ட பகிர்ந்திருப்பீங்க, பெற்றோர்கிட்ட பகிர்ந்திருப்பீங்க இல்லையா?
ம்.
இப்படியான படத்துல நம்ம நடிக்கணுமா அப்படின்னு யாராவது கேட்டாங்களா? இல்ல உங்களை எல்லாருமே ஊக்கப்படுத்துற மாதிரி தான் இருந்ததா?
எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே என்ன ஊக்கப்படுத்துனாங்க. இந்த மாரி ஒரு படம் எடுத்தது வந்துட்டு, இப்ப நீங்க சொல்ற அளவுக்கு கூட யார்கிட்டயுமே நான் உணரல. ஏன் ஏன் இந்த மாரி படங்கள்ல என்ன என்ன பிரச்சனை ஏன் அப்படின்னு எனக்கு எதுவுமே தோணல. அண்ணன் கதை சொல்லும்போதுலேருந்து இப்ப வரைக்கும் எனக்கு எந்த தயக்கமும் இல்ல. இந்த படம் எடுத்து பண்ணதுலயும், இனிமே இந்த மாரி படங்கள் பண்ண போறதுலயும். அதனால எனக்கு இது ஒரு ஒரு எப்படி சொல்றது? ஒரு பிளஸ் பாயிண்ட்ன்னு சொல்லலாம். அந்த மாரி.
நான் ஏன் இந்த கேள்வியை கேட்டேன்னா, இந்த படம் நடிக்கும்போது உங்களுக்கு அப்படி இருந்தது இல்லையா?
ம்.
இப்போ படம் வெளிவராமல் போனதுக்கப்புறம், திரையரங்கம் வராம போனதுக்கப்புறம் அதோட வித்தியாசம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஆமா. ம். ம்.
அப்படி இருக்கும்போது இந்த படத்தை பண்ணும்போதே அது ஏதாவது அந்த தாக்கம் உங்களுக்கு இருந்ததா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது அதான்.
ம். எனக்கு வந்துட்டு ஒரு மனநிறைவுன்னு ஒண்ணு இருந்ததுல்ல. இந்த சல்லியர்கள் படம் பண்ணும்போது எனக்கு ஒரு மனநிறைவு இருந்தது. இது இன்னும் எத்தன படங்கள் பண்ணாலும் இந்த மனநிறைவு எனக்கு குடுக்குமாங்கிறது சந்தேகம் தான். அதனால இந்த மாரி படங்கள் பண்றதுல எனக்கு தயக்கம் இல்ல. என்ன இந்த மாரி படங்கள் இந்த மாரி தடையாகும் போதும், இல்ல நீண்ட நாள் காத்திருக்க வேண்டியதா இருக்கு, இல்ல திரையரங்குகள் இந்த மாரி மறுக்கப்படும்போது, இயக்குனர்களும் இந்த மாரி கதைகளும் வரத்துக்கு தான் புரொடியூஸ் பண்றவங்க கம்மியாயிடுவாங்க. திரும்பி அந்த அந்த சுத்துக்குள்ளேயே போய் மாட்ற மாரி இருக்கிற மாரி இருக்கு.
வட்டத்துக்குள்ளேயே போகணும்.
மத்தபடி ஒரு நடிகையா எனக்கு அது அந்த இது இல்ல.
அண்ணன் கருணாஸ் நம்ம மறக்க முடியாத நபர் சல்லியர்கள்ல.
ம். ம்.
அதோட தொடக்கத்துக்கு ஒரு காரணமாக இருந்தவங்க.
ஆமா.
அவங்க கூட ஒரு நிகழ்ச்சியில் சொல்லும்போது சொன்னாங்க, பையனுக்கு வந்து நான் இன்னார் பையன் சொல்லும்போது ஒரு தயாரிப்பாளர் பையன், ஒரு பாடகர் பையன், நடிகர் பையனை விட சல்லியர்கள்னு ஒரு படத்தை தயாரிச்சவரோட பையன், அந்த பேர் தான் என்னால் வாங்கி கொடுக்க முடியும்னா உனக்கு எதையுமே சேர்த்து வைக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ம். ஆமா.
அண்ணன் கருணாஸ் அவர்களை நீங்கள் காமெடி நடிகராக தானே பார்த்துருப்பீங்க, ஒரு நகைச்சுவை கதாபாத்திரத்தை.
ஆமா, ஆமா, ஆமா.
கொஞ்சம் எம்எல்ஏ அப்படின்னு பார்த்துருப்பீங்க. இந்த படம் தயாரிக்கிறம்போது அவரோட பழக்கம் இல்லை உங்களுக்கு அவருக்கு அந்த நட்பு எப்படி இருந்தது?
ம். நல்ல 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 பழக்கம் தான். எனக்கு முதல்ல அண்ணன் கிட்ட நான் நேர்ல பார்த்து சந்திக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு பங்கர் ஷூட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓ.
ஏன்னா முதல்ல படப்பிடிப்பு வந்துட்டு பங்கர்ல தான் ஸ்டார்ட் ஆனுச்சு. நான் அவர பார்க்கணும் பார்க்கணும்னு நெனச்சிட்டே இருந்தேன். இன்னும் பார்க்க முடியல. அதுக்கப்புறம் ஒரு நாளு கூப்பிட்டு பேசினாரு. கருணாஸ் சார் சொன்னது அண்ணன் கிட்டு அண்ணன் என்ட்ட வந்து சொன்னாங்க. "சரியான புள்ளைய புடிச்சிருக்க. அ நல்ல கேஸ்ட் பண்ணியிருக்க" அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போதும், பழகும்போதும் அவங்க வீட்டு பிள்ளையா தான் என்ன பார்த்தாங்க. அந்த இடத்துல இன்னும் நான் கம்ஃபர்டபுளா இருந்தேன். அவங்க அந்த மாரி நல்லா ஊக்குவித்தாங்க அவங்க.
கிட்டு 2021க்கு முன்னாடி இந்த பேரு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
இப்போ 26ல இந்த பேர் உங்க மனசுல எப்படி இருக்கு?
இல்ல, எனக்கு சல்லியர்களுக்கு முன்னாடியே அண்ணன தெரியும். அ நேரடியா தெரியாது. ஆனா மேதகு படம் மூலியமா தெரியும். ஏன்னா அந்த படத்துலயும் நான் நடிக்கிறதுக்கான ஒரு ஒரு சின்ன வாய்ப்பு இருந்தது. அந்த சமயத்துல தான் நான் டிசிஎஸ்ல வொர்க் பண்ணிட்டு அந்த மாரி அது ரொம்ப போகல. ஆனா அந்த மாரி கேஸ்டிங் அந்த மாரி கால் வந்து அந்த மாரி இருந்தது. அப்ப மிஸ் பண்ணது நெக்ஸ்ட் கிடைச்சதுங்கிற மாரி தான் இருந்தது எனக்கு.
ஓ, அப்போ கிட்டன படத்துல ஏதாவது ஒன்று நடிக்க தவறுனா அடுத்த படத்துல கதாநாயகி வாய்ப்பு கிடைக்கும் அப்படி.
அப்படி கிடையாது. ஏன்னா அந்த சுற்றுவட்டத்துல தான் அண்ணன் கேஸ்ட் பண்ணது. தஞ்சாவூர் அந்த அங்கேயே தான் நெறைய பண்ணியிருந்தாங்க. மேதகு படத்துல நெறைய தஞ்சாவூர் மக்கள் தான் இருந்திருப்பாங்க.
ஓ,
பசங்க எல்லாருமே. அவங்க எல்லாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அறிமுகம்.
அதனால தான் எனக்கு மேதகு படம் மூலியமா அண்ணன எனக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் இந்த மாரி கதைகள நடிக்கிறதுக்கு தானே நம்ம ஆர்வமா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த எண்ணம் எங்க இருந்து வந்தது? இந்த மாதிரி கதையில நடிக்க ஆர்வமா இருப்போம் அப்படிங்கிற இந்த எண்ணம் எப்படி இயல்பா பிறந்தது சத்யாதேவிக்கு?
இயல்பா ஆமா.
நந்தினிக்கு இருக்கலாம், சத்யாதேவிக்கு எப்படி வந்தது?
இந்த மாரி இயல்பாவே இருக்கு. எனக்கு என்னன்னு தெரியல. இத ரொம்ப ஆராய்ஞ்சு சொல்ற அளவுக்கு எனக்கு யோசிக்க முடியல. நம்ம கதைய நம்ம சொல்றோம். இன்னொன்னு இந்த இந்த மாரி இந்த விஷயங்கள்லாம் நான் ஒரு ஸ்கூல் படிக்கும்போது கேட்டதுனால, இதெல்லாம் எங்க வீட்லயும், எங்க நண்பர்களும் பேசி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னும் அத பத்தின நெறைய புரிதல் வந்தது. அப்புறம் என்ன இதுல என்ன பண்றதுக்கு ஏன் பயந்துகிட்டு, தயங்கிக்கிட்டு அப்படிங்கிற மாரி தான்.
இந்த படத்துல உடன் நடிச்சவங்களாக இருக்கட்டும், இல்லை இதுல வேலை பார்த்த மற்ற டெக்னீஷியன்கள் அவங்களோட உழைப்பை பற்றியெல்லாம் ஒரு நடிகை அவங்களோட அந்த இடத்துல அவங்க பணியாற்றினதா இருக்கும், பின்புலத்துல வேலை பார்த்தவங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ம். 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 ஆ. ஆ ஆ மகேந்திரன் அண்ணன். அவங்க வந்துட்டு செம்பியனுங்கிற கதாபாத்திரம் பண்ணாங்க. அப்புறம் நாகராஜ், மாறன் ரோல், அப்புறம் பிரியா, அப்புறம் கருணாஸ் அப்பா, ஜானகி அம்மா, திருமுருகன் அண்ணன். இந்த மாரி எல்லாருமே வந்துட்டு ஒரு உறவுகளா எனக்கு இந்த படம் மூலியமா கிடைச்சாங்க. இதையும் தாண்டி இதுல இருக்கிற எல்லாருக்குமே வந்துட்டு பயிற்சி போணுச்சு. இப்போ இவங்கலாம் இல்லாம நெறைய போராளிகளா போராடினவங்களுக்கும், அந்த ஆர்மில இருந்த எல்லாருக்குமே வந்துட்டு பயிற்சி போணுச்சு. அதனால எல்லாருக்குமே இது ஒரு உழைப்பு. இந்த உழைப்பு வரணும்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தது. அவங்க எல்லாரும் இன்னும் என்ன சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படம் மூலியமா எனக்கு இவங்கெல்லாம் கிடைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கடைசியா இந்த தமிழ் திரையுலகம் உங்களை எப்படி பார்க்குது இப்ப?
<chuckles>
இந்த நாலாண்டு அப்படி வச்சுக்கலாம், 22 நம்ம நான் முடிச்சிட்டீங்க, அப்புறம் கோழி பண்ணை சின்னத்துறை, அதுக்கப்புறம் உங்களோட பயணம் எப்படி இருக்குது?
ம். ம். நல்லா இருக்கு. நெறைய பட வாய்ப்புகள் வருது.
நான் வந்துட்டு கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டடா ஒரு நடிகையா வந்துட்டு எனக்கு என்னோட கதை வந்தோம் போனோம்னு இல்லாம, கொஞ்சம் நின்னு பேசணும்.
இருக்கும்.
அந்த கதையில வந்துட்டு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டடா இருக்கணுங்கிறதுக்காக காத்திருக்கிறேன். அந்த மாரி படங்கள் வரத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா இசைமதி வலையொலி சார்பா அதுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நீங்க தமிழ் சினிமாவில் இன்னும் எத்தனை படம் பண்ணாலும் சல்லியர்கள் என்பது உங்களோட மகுடத்துல ஒரு வைரக்கல் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுல.
ரொம்ப நன்றி. கண்டிப்பா.
கடைசியா ஒரு கேள்வி. இப்ப திரையரங்குல படம் பார்க்க போறீங்க நேயர்களோட, உங்களோட கூட இருந்தவங்களும் சேர்த்து பார்க்க போறீங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
பொதுவாக இது எப்படி, இதுக்கு முன்னாடி கோழி பண்ணை செல்லத்துரை பார்த்துருப்பீங்களா?
ஆமா.
இதை பார்க்க நினைச்சிட்டு இருந்து ரொம்ப தாமதமாக வேற வருது.
ஆமா, ஆமா.
இதை பார்க்க போறோம் அப்படிங்கிறதோ இல்லை பார்த்தா எப்படி உங்களுக்கு என்ன தோணுது? ஏன்னா படம் தனியாக பார்த்துருப்பீங்க, நீங்க பார்த்துருப்பீங்க எல்லாம்.
ஆமா. கண்டிப்பா. பார்த்தேன்.
திரையரங்குல இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க.
ம்.
இது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்லை பார்த்தா தான் அதை ஏதாவது சொல்ல முடியும் தோணுது?
மொதல்ல எனக்கு நன்றி சொல்லணும். உலக தமிழ் மக்களுக்கும், நாம் தமிழர் உறவுகளுக்கும் நன்றி சொல்லணும். அது இல்லாம நெறைய தமிழ் ஆர்வலர்களும், நெறைய பொலிட்டீஷியன்ஸும் இது சேர்ந்து இப்ப தூத்துக்குடியில இத திரையரங்குக்கு வர வச்ச எல்லாருக்குமே முதல்ல நன்றி சொல்லணும். ஏன்னா, இந்த படம் ஓடிடி தளத்துல, ஓடிடி பிளஸ் தளத்துல வந்ததுலேருந்து கஷ்டமா இருந்தது மனசு. இருந்தாலும் திரையரங்குக்கு வரலன்ட்டு. ஆனா அது எல்லாத்தையுமே ஆதரிச்ச எல்லாருமே உடைச்சுட்டாங்க. ரொம்ப அதுவே எனக்கு மனநிறைவா இருக்கு. இப்ப ரொம்ப ஆர்வமா இருக்கேன். எப்ப போய் மக்களோட அந்த படத்த பார்க்க போறேன் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களோட அந்த கொண்டாட்டம் தான் நம்மளுக்கு கொண்டாட்டம். அதுதான் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா இது ஒரு தொடக்கம்னு நான் நம்புறேன். என்னன்னா இன்னொரு 3 நாள் தமிழ்நாட்டில் இன்னும் பல நகரங்கள்ல இந்த திரைப்படம் திரையிடுவதற்கான வேலைகளை அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
கண்டிப்பா நீங்க அடுத்தடுத்த திரையரங்குல இந்த வாய்ப்பை பெறுவீங்கன்னு நம்புறோம். உண்மையிலே இசைமதி வலையொலிக்கு உங்களோட அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. ரொம்ப.